இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பல நேரங்களிலே சட்டமா அல்லது மனிதாபிமானமா எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விவாதம் பல நேரங்களில் நடப்பதுண்டு. ஏன் இன்றைக்கு கூட பல நேரங்களிலே பல மேடைகளிலே இறைவாக்கு உரைக்கின்றவர்கள் கூட சட்டத்தை தூக்கி பிடித்துவிட்டு மனிதாபிமானத்தை இழந்து விடுகின்றார்கள். அதை பற்றிய ஒரு நிகழ்வு இயேசு இன்று நமக்கு இறைவார்த்தை வாயிலாக தெளிவுபடுத்துகின்றார். பரிசேயர்களை பொறுத்தவரை ஓய்வு நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட வேலைகள் மட்டுமே இருக்கும், அந்த வேலையை தவிர மற்ற எதுவும் செய்யக்கூடாது என்று இருக்கிறது. ஆக கடவுள் ஒரு சட்டத்தை கொடுத்தால் அந்த சட்டத்தை அவர்கள் பன்மடங்காக தங்களுக்கு சாதகமானது போல் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே இயேசுவின் சீடர்கள் கதிர்களை கொய்து சாப்பிடுகின்றார்கள். அப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்க, எப்படி ஓய்வு நாளில் உங்க சீடர்கள் இப்படி சாப்பிடலாம், இது செய்யக்கூடாதுல்ல, அதை நீ தட்டி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவை பார்த்து கேட்கின்றார்கள். அப்ப இயேசு என்ன சொல்லுகிறார்? மனிதன் ஓய்வு நாளுக்காக படைக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது. அதாவது தொடக்க நூலில் பார்த்தீங்க அப்படின்னா, கடவுள் உலகை 6 நாட்கள் படைத்தார் என்று இருக்கிறது, 7ஆம் நாளில் ஓய்வெடுத்தார் என்று இருக்கிறது. யாருக்கு ஓய்வு தேவைப்பட்டது? மனிதனுக்கு ஓய்வு தேவைப்பட்டது. ஓய்வு நாளுக்காக மனிதன் ஓய்வெடுக்க வேண்டும் என்று அல்ல. ஆக கடவுள் ஓய்வெடுத்தார் என்று இருக்கிறது. அப்படி என்றால் இங்கே மனிதன் மதிக்கப்பட வேண்டும், மனிதனுக்கு தேவையானவை கொடுக்கப்பட வேண்டும், மனித மாண்பு உயர்த்தப்பட வேண்டும் என்பதை இயேசு தெள்ள தெளிவாக இன்றைய நற்செய்தியின் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். பல நேரங்களிலே நம்முடைய ஆலயங்களிலும் சரி, பள்ளிக்கூடங்களிலும் சரி, நாம் பணி செய்கின்ற இடங்களிலும் சரி, சட்டத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். அங்கே மனிதாபிமானம் மதிக்கப்படுகிறதா என்ற ஒரு கேள்விக்கு ஒரு சிறிய வீடியோ இணையதளத்தில் வருவதுண்டு. அந்த வீடியோ இப்படி இருக்கும். ஒரு சிறுவன் காலையிலே பள்ளிக்கூடத்திற்கு தாமதமாக வருகிறான். ஆக தாமதமாக வருவதனால் அந்த ஆசிரியர் அவன் வந்த உடனே அவன் கையில் ஒரு பிரம்பெடுத்து ஒரு அடி கொடுக்குறாரு. அவன் போய் உட்கார்ந்து படிக்க ஆரம்பிக்கிறான். எதையும் சொல்லலை. இப்படி தொடர்ச்சியாக அவன் 5 நிமிடம் 10 நிமிடம் தாமதமாக வருகின்றான். அந்த ஆசிரியர் அவனுடைய கையில் அடி கொடுக்கிறார். ஏன் அடிக்கிறார்? சட்டத்தை கடைபிடிக்கவில்லை. 9 மணிக்கு வர வேண்டிய நீ ஏன் 9:05 9:10க்கு வருகின்றாய் என்று அடிக்கின்றார். இப்படி நாட்கள் நகர ஒரு நாள் ஆசிரியர் வருகின்ற பொழுது அந்த சிறுவனை ரோட்டில் பார்க்கின்றார். என்ன செய்கின்றான் என்றால், அந்த சிறுவன் தன்னுடைய சகோதரன் ஒருவன் அதாவது உடல் ஊனமுற்ற ஒரு பையன், அவனால் நடக்க முடியாது. ஆக வீல் சேர்ல அந்த பையனை தள்ளி அதுக்குரிய பள்ளிக்கூடத்தில், அந்த பையன் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் கொண்டு விட்டுட்டு அதன் பிறகு இவன் ஓடி தன்னுடைய பள்ளிக்கூடத்திற்கு வர்றான். அதாவது காலையிலேயே தன்னுடைய சகோதரனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்து அவனை பள்ளிக்கூடத்தில் கொண்டு விட்டு விட்டு அதன் பிறகு இவன் இங்கே பள்ளிக்கூடத்திற்கு வருகின்றான். இதை இந்த ஆசிரியர் பார்த்து விடுகிறார். அவருக்கு மனம் உடைந்து போய்விடுகிறது. அடுத்த நாள் அன்று அவன் பள்ளிக்கு வந்து பழைய எப்பொழுதும் போல் கையை நீட்டுகின்றான். ஆசிரியர் அவனுடைய பிரம்பால் அவனுடைய கையை அடிக்காமல் அவனுடைய கைக்கு முத்தம் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, சட்டத்தை விட மனித மாண்பு சிறந்தது. எந்த மனிதனும் நமக்கு முன்பாக துன்பப்படக்கூடாது என்ற ஒரு பார்வை நமக்கு இருக்க வேண்டும். பிறருக்கு நாம் உதவி செய்கின்ற பொழுது அது உணவின்றி இருக்கின்ற ஒரு மனிதர்களாக இருக்கலாம், உடையின்றி ஆடையின்றி இருக்கின்ற மனிதர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு கஷ்டத்தில் வாழுகின்ற ஒரு மனிதராக இருக்கலாம். அவர்களுக்கு நம்மால் இயன்றதை நாம் செய்ய வேண்டுமே ஒழிய அங்கே இதைத்தான் செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்று பிடித்த விதமாக வறண்டு வறண்டு பிடித்த விதமாக நின்று கொண்டிருக்கக்கூடாது. ஆகவே அன்புக்குரியவர்களே, தெளிவாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த செய்தியை விட்டு செல்லுகின்றார். சட்டம் ஓய்வு நாள் மனிதனுக்கானது, ஓய்வு நாளுக்காக மனிதர்கள் படைக்கப்படவில்லை என்ற ஒரு புரிதலை நாம் நமக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நம்மோடு வாழுகின்ற சகோதர சகோதரிகளை மதிக்க கற்றுக்கொள்வோம். கணவன் மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகள் பெற்றோர்களாக இருக்கலாம். சட்டங்களை அப்புறப்படுத்தி வைத்துவிட்டு, அதாவது மூளையை மட்டுமே அதிகம் பயன்படுத்தாமல் இதயத்தையும் அவ்வப்பொழுது பயன்படுத்த வேண்டும் என்றுதான் நான் கேட்கின்றேன். மூளை என்ன சொல்லும்? இதை செய், இதை செய்யாதே, இப்படி இரு, இப்படி இருக்காதே, இப்படி இருந்தால் நல்லது, இப்படி இருக்காது நல்லா இருக்காது. ஆனால் இதயம் கனிவாக ஒருவரை பார்க்கும், இரக்கத்தோடு பார்க்கும், அன்போடு பார்க்கும். ஆக இந்த இரண்டும் சேர்ந்து செயல்பட வேண்டும். அதற்காக சட்டம் தேவையில்லை என்று சொல்லவில்லை, தேவை. ஆனால் முதலில் மனிதத்துவம், அதன் பிறகு சட்டம். ஆக இவற்றை உள்வாங்கியவர்களாக, அவற்றை நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இன்றைய இறைவார்த்தை நமக்கு கொடுத்திருக்கின்றது என்றால் இறைவனுக்கு நன்றி கூறியவர்களாக என்றும் வாழும் இல்லாமல்ல இறைவா, நீர் இந்த இறைவார்த்தையை எங்களுக்கு சிந்திப்பதற்காக மட்டுமல்ல, நாங்கள் வாழ்வாக்குவதற்காக கொடுத்திருக்கின்றீர். இவற்றை நாங்கள் கடைபிடித்து வாழக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.